இன்றைக்கான rasi palan. மேச ராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னா, இனம் புரியாத ஏதாவது ஒரு கவலை மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். இன்றைக்கி எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஆதாயமான நாளாக தான் இருக்கும், லாபகரமான நாளாக இருக்கும். வீண் விதண்டாவாத பேச்சுகளை குறைச்சிக்கிட்டு புதிய சிந்தனைகளில் நம்ம எப்படி முன்னேறணும் அப்படின்றத மட்டும் யோசித்தீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையும். ரிஷபராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி லாபம் நிறைந்த நாளாக இருக்கும். வீட்டில் வந்து மகிழ்ச்சி பஞ்சமே இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் இன்றைக்கி நாள் இருக்கும். உத்தியோகத்துலேயும் சரி, தொழிலையும் சரி, உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன கஷ்டங்கள்லாம் மறைஞ்சு இன்றைக்கி உங்களுக்கு புதுசு புதுசான ஒரு எண்ணங்கள் வரும். புது நபர்களோட அறிமுகங்கள் கிடைக்கும். அது மூலமாக உங்களுக்கு லாபம் ஏற்படும். மொத்தத்தில் இந்த நாள் வந்து உங்களுக்கு லாபகரமான நாளாக இருக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு லாபம் நிறைந்த நாளாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் எதை தொட்டாலுமே லாபம் நிறைந்ததாக தான் இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்த மட்டுக்கும் மேலதிகாரிகள்கிட்ட பாராட்டுகள் கிடைக்கும். தொழில் வச்சுருக்கவங்களுக்கு உங்களுக்கு தொழிலில் புதுசு புதுசான ஒரு எண்ணங்கள் ஏற்பட்டு அது மூலமாக உங்களுக்கு லாபங்களும் நிறையா கிடைக்கும். உறவினர்கள்லாம் உங்களுக்கு வீட்டுக்கு வருவாங்க. உறவினர் மூலியமும் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். மொத்தத்தில் நன்மை நிறைந்த நாள் தான் இன்றைக்கி. கடகராசிக்காரங்களுக்கு சிந்தித்து செயல்படக்கூடிய நாளாக இருக்கும். மொத்தத்தில் இன்றைக்கி வந்து நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த நாளாக தான் இன்றைக்கி இருக்கும். உங்களுக்கு பிடிச்சவங்க கூட ஏதாவது வெளியூர் பயணம் போவீங்க. ஆன்மீக பயணம் போகிறதுக்கெலாம் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நீங்கள் எந்த விஷயம் செய்யணும்னாலும் ரொம்ப யோசித்து செய்கிறது ரொம்ப நல்லது. நீண்ட நாள் பிரச்சனை எது இருந்தால் கூட அதை பற்றியும் நீங்கள் யோசித்து நிதானமாக செயல்படுறது இன்றைக்கி நல்லது. மொத்தத்தில் இந்த நாளை வந்து நீங்கள் கடக்கணும்னா ரொம்ப நிதானமாக செயல்படணும். சிம்மராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நீங்கள் எந்த விஷயத்தை எடுத்தாலும் ஒன்றுக்கு பத்து தடவை யோசிச்சு பண்ணுங்கள். அது செலவு பண்ணுறதா இருந்தாலுமே இன்றைக்கி வீண் செலவுகள் வரும், வீண் அலைச்சல் வரும், வீண் மன கஷ்டங்கள் வரும். அதனால் ரொம்ப நிதானமாக பொறுமையாக செயல்படுங்க. மீ வீண் அலைச்சலும் இருக்கும். மொத்தத்தில் கவனமாக செயல்படுறது இன்றைக்கி உங்களுக்கு ரொம்ப நல்லது. கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த நாள் ரொம்ப நல்லாயிருக்கும். குடும்பத்தை பொறுத்த மட்டுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும். கணவன் மனைவி உறவும் நல்லாயிருக்கும். தொழில் வியாபாரமும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி எந்த இதை நீங்கள் தொட்டாலும் உங்களுக்கு லாபகரமான நாளாக இருக்கும். புது புது முயற்சியெல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நாள் இன்றைக்கி. நாள் வந்து அருமையான நாள். துலாம் ராசிக்கு இன்றைக்கி நாள் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஏதாவது தொழில் பண்ணுற மாதிரி இருந்தால் அதில் உள்ள நுட்பங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறக்கூடிய நாளாக இருக்கும். குடுக்கல் வாங்கல இன்றைக்கி நல்ல நாள் தான். நீங்கள் கொடுத்துருந்த பணம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் யார்கிட்டயா கடன் கேட்டிருந்தீங்கன்னா கூட அவங்க கடன் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் சார்ந்த பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு குறையும். புது புது விஷயங்கள்ல ஆர்வம் காட்டுவீங்க. மொத்தத்தில் இந்த நாள் வந்து மகிழ்ச்சிகரமான நாளாகவும் இருக்கும், லாபகரமான நாளாகவும் இருக்கும். விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நல்லாயிருக்கும். பொருளாதார ரீதியாகவும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏதாவது புது மனிதர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். பெரிய மனுஷங்கள் உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. குடுக்கல் வாங்கல்ல உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள்லாம் தீரும். புதுசு புதுசாக யோசிப்பீங்க. வியாபாரத்தில் கூட பிறந்தவங்களால உங்களுக்கு அனுசரணை இருக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய நாளாக தான் இந்த நாள் இருக்கும். தனுசு ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நீங்கள் ஏதாவது ஒரு வேலை செய்யணும்னு ஒரு பிளான் போட்டு வச்சுருந்தீங்கன்னா அந்த வேலை எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாக நடஞ்சு முடிஞ்சிடும். இன்றைக்கி வீண் அலைச்சல் கொஞ்சம் ஏற்படும். மொத்தத்தில் உங்களுக்கு லாபகரமான நாளாகவும் இருக்கும் இந்த நாள்.
இந்த நாளில் உங்களோட மனவ கணவன் மனைவி உறவு வந்து நல்லாயிருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு பஞ்சமே இருக்காது. உங்களுக்கு வந்து சமூக பணிகளில் நிறைய நாட்டம் இருக்கும். அந்த பணிகளையும் இன்றைக்கி செஞ்சு முடிப்பீங்க. மகர ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி கூட பிறந்தவங்களோட உங்களுக்கு வாக்குவாதங்கள்லாம் ஏற்படும். தேவையில்லாத வாக்குவாதங்களை குறைச்சிக்கிறது நல்லது. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்ககிட்டையுமே எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு யோசித்து பேசுறது ரொம்பவே நல்லது. இன்றைக்கி உங்களுடைய வியாபாரம் வந்து நல்லாயிருக்கும். உத்தியோகத்தில் பொறுத்த மட்டுக்கும் உங்களுக்கு மேலதிகாரிகள்ட்டேருந்து பாராட்டுதல் கிடைக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. இந்த நாள் உங்களுக்கு லாபகரமான நாள். அதே சமயம் கவனமாகவும் செயல்படணும். வீண் விவாதங்களை குறைச்சிக்கோங்க. கும்பராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாபார பணிகள் எல்லாம் உங்களுக்கு நல்ல லாபமே கிடைக்கும். வீட்டிலலாம் உங்களை அடிச்சுக்க ஆளே இருக்காது. குடும்பத்தில் எப்பவும் மகிழ்ச்சி நிலவும். குழந்தைகளெல்லாம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். கணவன் மனைவி உறவும் நல்லா இருக்கும். பொருளாதாரத்தை பொறுத்த மட்டும் இன்றைக்கி வரவுக்கு மீறிய செலவு இருக்கும். அதனால் செலவு பண்ணும்போது பார்த்து யோசித்து செலவு பண்ணுங்கள். மித்தபடி இன்றைக்கி லாபகரமான நாளாகவே உங்களுக்கு இருக்கும். மீன ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி லாபம் நிறைந்த நாளாகவும் இருக்கும், மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் இருக்கும். புதுசாக ஏதாவது ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா கூட அதுக்கான சூழ்நிலைகள்லாம் இன்றைக்கி ஒத்து வரும். உங்களுடைய அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க, உறவினர்கள், மனைவி எல்லாருமே உங்ககிட்ட வந்து பாசத்தை ரொம்ப அதிகமாக காட்டுவாங்க. நீங்கள் இந்த நாளை வந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் லாபகரமாகவும் செலவிடுவீங்க.